அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தாயக தமிழ் ரோஜா. இந்த வீடியோவில் button rose மூக்குத்தி ரோஜா மலர் சாகுபடியை தான் பார்க்க போகிறோம். ஓசூர் பகுதிகளில் புகழ்பெற்ற இந்த button ரோஜா சாகுபடி கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. ஓசூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் பயிர் செய்யக்கூடிய இந்த ரோஜா மலர்களானது ஏற்றுமதி செய்யப்பட்டு லோக்கல் மார்க்கெட்டுகளில் விற்பனை செய்யப்படுகிறது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த மூக்குத்தி ரோஜாவில் பல்வேறு ரகங்கள் உள்ளது. லோக்கல் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சாக்லேட் ரோஜா, எல்லோ ரோஜா, பேண்டா ரோஜா இப்படி பல்வேறு கலர்களில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நடைமுறையில் லோக்கல் மார்க்கெட்டில் உங்களுக்கு எந்த விதமான கலர் விற்பனை ஆகுது அப்படின்ட்டு நீங்கள் அனுபவ ரீதியாக விசாரிச்சுட்டு அந்த செடியை நடைமுறை செஞ்சிங்கன்னா அதிக வருமானம் ஈட்டலாம். இந்த செடியானது மூன்றாவது மாதமே பலன் தரக்கூடியது. ஏழு வருடம் வரை பலன் தரக்கூடிய இந்த மூக்குத்தி ரோஜாவுக்கு மார்க்கெட்டில் நிறைய டிமாண்ட் இருக்குது. ஏன்னா இந்த மூக்குத்தி ரோஜா மலர் மாலைகள், பூச்சரம் போன்ற எல்லா இடத்துலையும் இது பயன்படுகிறது. மார்க்கெட்டில் அதிக டிமாண்ட் இருக்கக்கூடிய எல்லா நாட்களிலும் பலன் தரக்கூடிய இந்த ரோஜாவை நீங்கள் பயிர் செஞ்சீங்கன்னா கட்டாயம் நல்ல வருமானம் ஈட்டலாம். என்கிட்ட இடம் இல்லை, சின்னதாக ஒரு இடம் இருக்குது, இல்லை Maadi_Thottam தான் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இந்த நடைமுறையை பயன்படுத்தலாம். நான் சொல்ல போகிற இந்த வழிமுறையால் உங்களோட ரோஜாக்கள் நல்லா கொத்து கொத்தாக பூ பூக்கும். இயற்கை முறையில் பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம், பசுஞ்சாணம், மீன் அமிலம், புண்ணாக்கு போன்ற இயற்கை பொருட்களை வைத்து எப்படி வருமானம் செய்யக்கூடிய ஒரு நல்ல தரமான செடியை உருவாக்கலான்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோவுக்கு போயிடலாம். முறையை பார்க்கலாம். நீங்கள் இந்த பயிர் செய்ய போகிறீங்கன்னா ஒரு ஆறு மாதம் கூட நல்லா உழுது களையை கட்டுப்படுத்தலாம். அதனால் உழுது நீர் பாய்ச்சி மறுபடியும் உழுது இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் போது களை கட்டுப்படுத்தப்படும். தொண்ணூறு சதவீதமான களையும் இந்த முறையில் நம்ம உழுது காய வைத்தல், நில மறுபடியும் உழுறது இதனால் கட்டுப்படுத்திடலாம். இந்த மலர்கன்றுகள் ஓசூர் பகுதிகளில் அதிகமாக கிடைக்கிறது. அங்கிருந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். இதற்காக நிறைய யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நான் ஃபோன் நம்பரோடு கொடுத்து வச்சுருக்காங்க, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது எந்த பட்டத்தில் நம்ம நடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பட்டம் தேடி விதை. ஆடிப்பட்டம் ரொம்பவே சிறந்தது. டிசம்பர், பிப்ரவரி, நவம்பர் இதை மாதிரி மாதங்கள்லையும் நம்ம நடலாம், தப்பில்லை. எப்படி நடவு செய்யலான்னு பார்த்தீங்கன்னா வரிசைகளாக நடணும். வரிசை பார்த்தீங்கன்னா ஆறு அடிக்கு ஒரு வரிசை. செடி பார்த்தீங்கன்னா ரெண்டு அடிக்கு ஒரு செடி. ஏன் இந்த அகலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஏழு ஆண்டுகள் வரை கூட வளரக்கூடியது. என்னதான் நம்ம கவாத்து பண்ணாலும் இரண்டு அடிக்கு ஒரு செடி நட்டோன்னா இந்த மாதிரி நல்லா கோத்து போத்து போத்தாக வளரும்.
அருகாமையில் செடி இருந்தான்னா வளராது. வளர்கிறதுக்கான அந்த பூக்களோட ஈடுதல் திறனும் குறைஞ்சிடும். மினிமம் ஒன்றரை அடியை வச்சு செடிக்கு செடி இடையில இருக்கணும். வரிசைன்னு பார்த்திங்கன்னா நாலு அடி மினிமம் இருக்கணும். இப்படி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க இந்த நடவு முறையை. மண்புழு உரம் பார்த்திங்கன்னா இருபது நாளுக்கு ஒரு முறை கட்டாயம் வைக்கணும். ஆட்டு சாணம், குறிப்பாக செம்மறி ஆட்டு சாணம், எருக்கந்தழை, இப்படி நல்ல உரங்களை பயன்படுத்தலாம். நம்ம நிலங்களுக்கு அருகாமையிலே எருக்குழிகள் அமைத்து ஆட்டு சாணம், எருக்கந்தழை இதை நல்லா போட்டு ஊற வச்சு நல்லா ஒரு எரு தொழு உரமாக பயன்படுத்தலாம். தழை சத்துக்கு பார்த்திங்கன்னா மீன் அமிலம் பயன்படுத்தலாம். பச்சை சாணம், தேங்காய் பால் புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு இது எல்லாமே நீங்கள் பயன்படுத்தும் போது அந்த பூக்களோட சைஸும் இன்க்ரீஸ் ஆகும். பூவோட ஷைனிங்கும் நல்லாயிருக்கும். பூவோட தரம் மேம்பாட்டுக்காக இந்த பச்சை சாணம், மீன் அமிலம், கடல புண்ணாக்குலாம் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்தும் போது விவசாயி கூட இந்த விவசாயி வந்தால் இவங்களோட பூ தரம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு விற்பனையாளர்கள் உங்களை தேடி வந்து வாங்குவாங்க. இல்லை நீங்கள் மலரங்காடி போகும்போது அது வரையும் வெயிட் பண்ணி உங்ககிட்ட மட்டும்தான் வாங்குவாங்க. பாருங்கள், பூக்களோட தரம் எப்படி நல்லா திக்னஸ்ஸாக நல்லா பெரிய பெரிய பூக்களாக இருக்குது. மொட்டுக்களும் பார்த்திங்கன்னா அதிகமாக வைக்கும். பச்சை சாணம் நம்ம பயன்படுத்துறதால இந்த தொற்றுக்கள் அதிகமாக வரும். இந்த நோய் மேலாண்மை எப்படி நம்ம பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கற்பூர கரைசலை க கரைச்சி தெளிக்கிறது மூலம் கட்டுப்படுத்தலாம். முக்கியமாக செடி பூக்களை ஆரம்பித்து அடங்க ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் காய்ஞ்ச கிளைகள், பூக்காத செடிகள், அந்த அடித்தண்டு கனமாக இருக்கணும். அதனால் அடியில் இருக்க அந்த செடிகள், கிளைகள் எல்லாத்தையுமே கவாத்து பண்ணணும். இந்த மாதிரி கவாத்து பண்ணும்போது அந்த காய்ந்த கிளைகளை அகற்றும் போது செடியோட அடித்தண்டு நல்ல கனமாகும். மண்புழு உரம் கண்டிப்பாக இடணும். சாம்பல் சத்துக்கு சாம்பலை கரைச்சி இருபது நாட்களுக்கு ஒரு முறை நம்ம தெளிக்கலாம். இந்த மூக்குத்தி ரோஜாவில் இருக்க ஒரு அட்வான்டேஜ் என்ன பார்த்திங்கன்னா, இது நாலஞ்சு நாள் கூட செடியிலேருந்து உதிரவே உதிராது. மல்லி, சாமந்தி போன்ற மலர் செடிகள் பார்த்திங்கன்னா தினந்தோறும் அதிகாலையிலே எழுந்து பறித்து விற்பனைக்கு கண்டிப்பாக கொண்டு போயிடணும். ஆனால் நம்ம அதில் வருமானம் பார்க்க முடியாது. இதுவே இந்த button ரோஜாவில் நான்கு நாட்கள் கூட விற்பனைக்கு செய்யாமல் செடியிலே அப்படியே விட்டு விடலாம். மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட் கம்மி அப்படின்னும் போது நம்ம செடியிலே வச்சு ஒரு நான்கு நாட்களுக்கு அப்புறம் அறுவடை செஞ்சு விற்பனைக்கு கொண்டு செல்லலாம். இப்படி எல்லா விதத்திலும் லாபம் தரக்கூடிய இந்த ரோஜாவானது கிலோ நூற்றி இருபது ரூபாய்க்கு கீழே குறைஞ்சதே இல்லை. மிக அதிகமாக நானூற்றி ஐம்பது ரூபாய் கூட ஒரு கிலோ ரேட் இருந்திருக்கு. ரொம்ப குறைவுன்னு பார்த்தீங்கன்னா அறுபதுலேருந்து எண்பது ரூபாய் வரையும் ஒரு கிலோ இருந்திருக்கு. இப்படி எல்லா விதத்திலும் பலன் தரக்கூடிய இந்த button ரோஜாவை நீங்கள் பயிர் செய்யலாம்.
இதை தென்னந்தோப்புக்கு இடையில கூட இடைப்பயிராக கூட பயிர் வைக்கலாம். இப்படி ரோஜா தோட்டம் அமைக்கிறதால வரக்கூடிய பலனை விட இந்த தென்னந்தோப்பு இடைப்பயிராக பயிர் வைக்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். நீங்கள் நல்ல மகசூல் எடுக்கணும்னா இந்த மாதிரி sottu_neer_pasanam பயன்படுத்துங்க. இயற்கை முறையில் நல்ல விவசாயம் செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்களை நம்ம மகசூல் அடையலாம். இருபத்தைந்து வருடம் மிக்க விவசாயியின் அனுபவங்களை தான் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். அவர் இடுபொருளோட ஒரு அட்டவணையே கூறியிருந்தார். இடுபொருளோட ஒரு அட்டவணையாக போட்டு நான் உங்களுக்கு பூக்கிறதுக்கு முன்னாடி பூ செடி நடும்போது என்னெல்லாம் போடலாம் அப்படின்றத இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். மணிச்சத்து, சாம்பல் சத்து இந்த ரோஜாவுக்கு கண்டிப்பாக தேவை. இதோட அருகாமையிலே நாங்கள் சம்பங்கி, அதாவது மேரிகோல்டோட செடியை கூட நட்டு இருக்கோம். அதோட அனுபவங்களையும் இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம். உங்களோட மண்ணை பொறுத்து மகசூல் மாறுபடும். இப்போ செம்மண் நிலம்னா அதோட சுண்ணாம்பு சத்து குறைவாக இருக்கும். அதுக்காக நம்ம சுண்ணாம்பு வீட்டுக்கு அடிக்கிறோம்ல, இந்த சுண்ணாம்பை நீரில் கலந்து தெளிக்கலாம். இதன் மூலமாக மண்ணுக்கு சுண்ணாம்பு சத்தை நம்ம நேரடியாக செலுத்துகிறோம். இப்படி உங்களோட மண்ணோட தரம் அறிந்து அதில் நீங்கள் பயிர் வைங்க. பூ வந்த பிறகு பார்த்திங்கன்னா அஞ்சுலேருந்து பதினஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டி பஞ்சகாவியம் அல்லது ஈயக்கரைசலை கலந்து தெளிக்கலாம். பத்து லிட்டருக்கு இரநூறு எம்எல் கலந்து இரண்டு அல்லது மூன்று முறை தெளிக்கலாம். ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை மண்புழு உரம் ஐம்பது கிலோ கடல புண்ணாக்கு கலந்து தெளிக்கலாம். இதோட தரம் எப்படி உயரும்னு பார்த்தீங்கன்னா ரோஜா பூவோட தரம் உயர்றதுக்கு இந்த மண்புழு உரம் அவசியம். மாதத்துக்கு ஒரு முறை பத்து லிட்டரில் தண்ணியில் ஐம்பது எம்எல் சூடோமோனாஸ் கலந்து தெளிக்கலாம். ரோஜா தோட்டத்தோட இடையில ஊடு பயிராக பப்பாளி, அவரை, கீரை போன்ற செடிகளை நட்டு நம்ம வருமானம் ஈட்டலாம். மூன்று மாதம் வரை வருமானம் ஈட்ட முடியாது. நம்ம எப்படி அம்மா குழந்தைய வளர்க்குற மாதிரி செடியை வளர்த்தோன்னா செடி நமக்கு வருமானம் நல்லா தரும், மகசூலும் அதிகமாக கிடைக்கும். நம்ம தினம் தினம் இதுக்காக நிறைய இடுபொருள்களை இடணும். இயற்கை முறையில் பல்வேறு விவசாய உத்திகளை இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Maadi_Thottam அமைக்கிறவங்க, வீட்டிலே செடி வளர்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ தேவைப்படலாம். அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க.
அடுத்த வீடியோவில் நம்ம இடுபொருள் அட்டவணை, பூ வரும் வரை இரண்டு மாதம் செய்யக்கூடிய வழிமுறைகள்,
தரை வழியே செலுத்தக்கூடிய இடுபொருள் என்னென்ன, எவ்வாறு செலுத்தலாம், எவ்வாறு பயன்படுத்தலாம், எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்த வேண்டும், பூ வந்த பிறகு என்ன இடுபொருட்களை பயன்படுத்தலாம், பஞ்சகாவியம், ஈயம் கரைசல், மண்புழு உரம், கடலை புண்ணாக்கு கரைசல், இது போன்ற இயற்கை சார்ந்த இடுபொருட்களை எவ்வாறு பயன்படுத்துவது, மணிச்சத்து, சாம்பல் சத்து, சுண்ணாம்பு சத்து போன்றவற்றை எவ்வாறு நம்ம பயன்படுத்துவது, சொட்டு நீர் பாசன மேலாண்மை போன்ற பல்வேறு வழிமுறைகளை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாயக தமிழ் ரோஜா. நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூட வர அந்த பெல் ஐக்கானையும் டேப் பண்ணுங்க. Thanks.